Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாசி மாதத்தில் வரக்கூடிய நாட்களில் எப்படி வந்து குரு பகவானுடைய வழிபாடுகள் செய்கிறது. குறிப்பாக மாசி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பிறக்குது. அன்றைய தினம் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமாக பார்ப்போம். இறை தேடுற நம்ம இறைவனையும் BhairavaViews786 மூலியமாக இணைந்து தேடுவோம் வாங்க. மாசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது தனிச்சிறப்பு கொண்ட மாதமாக இருக்குது. ஏன்னா மாசி மகம், மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி, காரடியான் நோன்பு, மாசி அமாவாசை, மாசி பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாளும் வந்து விசேஷகரமான நாட்களாக, பூஜைக்கு ஏற்ற நாட்களாக, இறை வழிபாட்டுக்கு ஏற்ற நாளாகவும் இருக்கு. அந்த மாதமானது குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமை அன்னைக்கு பிறக்குது அப்படின்றது சிறந்த நாளாக இருக்கு. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது தீர்றதுக்கு குரு பகவானை நினைத்து இந்த பரிகாரத்தை நம்ம செய்யறது உத்தமம். இந்த மாதம் வந்து கடன் தொல்லையில இருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம். மாசி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு எப்படி வழிபாடு பண்ணலாம்னு பார்த்தா, இப்ப குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவரு கருப்பு கொண்டை கடலை வந்து ரொம்ப அவருக்கு ஏற்றது. அடுத்தது மஞ்சள் நிறம் அப்படின்றது. அதனால அன்றைய தினம் நம்ம வந்து மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய பூக்களையும், அடுத்தது கொண்டை கடலையையும், அடுத்தது மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய வஸ்திரம், குரு பகவானுக்கு மஞ்சள் நிறத்துல ஆடை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம். கொண்டை கடலை அப்படின்னா 108 எண்ணிக்கை கொண்ட அந்த கொண்டை கடலையை ஒரு கிண்ணத்துல போட்டு பூஜை அறையில வச்சு அவரே வந்து நம்ம தட்சிணாமூர்த்தியாக வந்து நினைச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். குரு பகவான் தட்சிணாமூர்த்தியுடைய உருவப்படம் இல்லைனாலும் பரவாயில்ல, தீப ஒளி சுடரிலேயே நம்ம வந்து இந்த இறைவனை வந்து ஆவாகனம் பண்ணலாம். நீங்க வந்து 108 கருப்பு கொண்ட கடலையை வந்து ஒரு கிணத்துல வச்சு வழிபாடு பண்றதும் சால சிறந்தது. அடுத்ததாக அந்த விளக்குக்கு பக்கத்துல மஞ்சள் நிற பூக்களை வைத்து வழிபாடு பண்ணலாம். ஒரு சிலருங்க கோயிலுக்கு போய் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நீங்க வந்து அந்த கொண்டைக்கடலையை தண்ணீர்ல ஊற வச்சு 108 மாலையாக கோத்து எடுத்துட்டு போய் அதை வந்து குரு பகவானுடைய சன்னதிக்கு சமர்ப்பிக்கிறதும் சால சிறந்தது. அப்போ மஞ்சள் நிற வஸ்திரமையும் மஞ்சள் நிற பூக்களையும் குரு பகவானுக்கு நீங்க வந்து கொடுக்கலாம். மாலை நேரத்துல இந்த வழிபாடுகளை செய்யறது உத்தமமாக இருக்கும். இப்ப பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவருக்கான எளிமையான மந்திரம், எல்லாருக்கும் பரிச்சயமான மந்திரம் ஒன்று இருக்கு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர, அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணலாம். உங்களால முடிஞ்சிச்சுன்னா 11 தடவையோ 108 தடவையோ எத்தனை தடவை உங்களால பாராயணம் பண்ண முடியுமோ செய்யலாம். இப்போ அந்த மந்திரம் வந்து உங்களுக்கு தெரியலன்னா நான் அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், அதையும் நீங்க வந்து சொல்லி பயன்பெறலாம். இந்த குரு பகவானுடைய ஆலயம் வந்து எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நவகிரகத்திலையும் இருக்கும். அடுத்தது தட்சிணாமூர்த்தி தனியாகவும் வீற்றிருப்பாங்க. அந்த இடத்துக்கு போய் நீங்க வழிபாடு பண்றது நல்லது. அது வந்து சிவன் கோவில்ல இந்த தட்சிணாமூர்த்தியையும் குரு பகவானையும் ஒன்று சேர நம்ம வந்து தரிசிக்க முடியும். அதனால நீங்க வந்து சிவாலயம் சென்று வழிபடுவது அன்றைய தினம் சாலச் சிறந்தது.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.